தமிழ் சினிமாவின் vishvaroobam. சினிமா இது கண்டுபிடிக்கப்படாமலே போயிருந்தால் நம் வாழ்வு என்னவாகி இருக்கும்? வெறும் உணவோடு எந்த மனோநிலையில் வாழ்வு கழிந்துவிடும் என்பதை நினைத்து பார்க்கவே முடியாது. இதை இயக்குனர் இமயத்தின் வார்த்தைகளில் சொல்ல போனால், சினிமா எம் வாழ்வோடு இரத்தமும் சதையுமாக கலந்துவிட்டது எனலாம். இவ்வாறு எம் வாழ்வோடு கலந்துவிட்ட இந்த சினிமாவை, வாழ்வின் சூனியத்தை மறைத்துவிட்ட இந்த சினிமாவை கொண்டாடுவதில் தவறேதுமில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு பேசும் கருப்பு வெள்ளை வானவில்லாக சென்னையில் உருவெடுத்தது காளிதாஸ் எனும் திரைக்காவியம். தமிழ் சினிமாவின் முதல் பேசும் படம் எனும் பெருமையோடு எச் எம் ரெட்டி இயக்கிய காளிதாஸ் எனும் இந்த திரைப்படத்தில் நாயகனாக பி ஜி வெங்கடேசனும் நாயகியாக டி பி ராஜலட்சுமியும் நடித்திருந்தார்கள். இதில் நாயகி டி பி ராஜலட்சுமி தமிழில் பேசி நடிக்க, நாயகன் பி ஜி வெங்கடேசன் தெலுங்கில் பேசி நடிக்க, ஒரு சில கதாபாத்திரங்கள் ஹிந்தி மொழியையும் பேசி நடித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரத்துக்கு படமாக்கப்பட்டிருந்த இந்த காளிதாஸ் திரைப்படத்தில் ஐம்பது பாடல்கள் இருந்தது. இன்னும் ஒரு சிறப்பு, அதிலும் குறிப்பாக ரத்தினமாம் காந்தி மற்றும் இந்தியர்கள் நம்மவர்களுள் ஏனோ வீண் சண்டை போன்ற தேசபக்தி பாடல்களும் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த பாடல்களெல்லாம் மதுரகவி பாஸ்கரதாஸ் எழுதி நாடகங்களில் பயன்படுத்தப்பட்ட பாடல்கள். அதே பாடல்கள் காளிதாஸ் திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டதன் மூலம் தமிழ் சினிமாவின் முதல் பாடலாசிரியர் என்ற பெருமையை பெற்றார் மதுரகவி பாஸ்கரதாஸ். இந்த திரைப்படம் அவருக்கு மாத்திரமன்றி பல பேருக்கும் மகுடம் சூட்டியது. இந்த திரைப்படத்தில் நாயகியாக நடித்ததன் மூலம் டி பி ராஜலட்சுமி பேசும் தமிழ் சினிமாவின் முதல் கதாநாயகியானார். இந்த காளிதாஸ் திரைப்படத்தில் மகாராணி வேடம் தரித்து நடித்திருந்த டி பி ராஜலட்சுமியை அதன் பின்னர் அவரது ரசிகர்கள் செல்லமாக சினிமா ராணி என்றே அழைக்க ஆரம்பித்தார்கள். அன்றைய காலத்தில் வெறுமனே எண்ணாயிரம் ரூபாவுக்கு தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படம் எழுபத்தையாயிரம் ரூபாய் வரையில் வசூல் செய்தது. இன்று வரையில் ஒரு மாபெரும் சாதனையாக வியந்து பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஆரம்ப காலத்தில் சிறுதொகை பணத்தை கட்டணமாக அறவிட்டார்கள். கிராமப்புறங்களில் பண வசதி குறைவாகவும் பணப்புழக்கம் குறைவாகவும் இருந்த காலகட்டத்தில் அரிசி நெல் என்று வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் திரையரங்கில் கொடுத்துவிட்டு திரைப்படம் பார்த்து இன்புற்ற எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களின் மகிழ்ச்சியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. முற்றிலும் பழக்கமில்லாத அனைத்து பக்கங்களிலும் கதவடைத்து விளக்குகளை அணைத்து ஓர் குகைக்குள் இருப்பது போல் உணர்ந்து கொண்டாலும், சுவாசம் போதாமல் மயக்கம் வருவது போல் உணர்ந்தாலும் மக்கள் எல்லோரும் இந்த சினிமாவை தரிசிப்பதற்காக அத்தனை தடைகளையும் அத்தனை கவலைகளையும் அத்தனை வலிகளையும் ஒரு பொருட்டாகவே எடுத்துக் கொள்ளவில்லை என்பது இந்த காளிதாஸ் திரைப்படத்துக்கு கிடைத்த வசூல் மூலம் யாராலும் புரிந்து கொள்ள முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டில் உதயமான இந்த தமிழ் சினிமாவின் வரலாறு இன்று வரை பொலிவாக இருக்க ஒருவர் மட்டும் உரிமை கோரிவிட முடியாது. இதற்கு இயக்குநர்கள், நடிகர் நடிகைகள், ஒளிப்பதிவாளர், ஒப்பனையாளர், இசையமைப்பாளர், வசனகர்த்தா என்று இவர்கள் ஒவ்வொருவரும் பட்ட சிரமங்கள்தான் இன்று அவர்களை சிகரத்தில் அமர வைத்திருக்கிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. இந்த சிகரத்தில் ஏறி நட்சத்திரமாக ஜொலிக்க பட்ட வேதனைகளையும் துன்பங்களையும் அறிந்தவர்கள் மிகச் சிலரே. இனிவரும் தமிழ் சினிமாவின் vishvaroobam நிகழ்ச்சியில் தமிழ் சினிமா vishvaroobam எடுக்க தாங்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் திரைக்கு பின்னால் மறைத்துக் கொண்ட நட்சத்திரங்களின் வரலாறையும் பேசும். அந்த வகையில் முதல் நட்சத்திரம் தமிழ் சினிமாவின் முதல் கதாநாயகி, சினிமா ராணி என்று ரசிகர்கள் எல்லோரும் ஒருமிக்க செல்லமாக அழைத்த டி பி ராஜலட்சுமி பற்றி அறிந்து கொள்ள தொடர்ந்தும் கேளுங்கள். தமிழ் சினிமாவின் vishvaroobam நாளை காலை ஏழு நாற்பத்தைந்துக்கு உங்கள் வர்ணத்தின் விஸ்வரூபத்தில். தமிழ் சினிமாவின் vishvaroobam.